விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிரபல சீரியல்களில் ஒன்றுதான் சரவணன் மீனாட்சி. இந்த சீரியலில் மீனாட்சி கதாபாத்திரத்தில் நடிகை rachitha mahalakshmi நடித்து பட்டித்தொட்டி எங்குமே பிரபலமடைந்தார். தற்போது rachitha mahalakshmi சின்னத்திரையிலிருந்து விலகி வெள்ளித்திரையில் கவனம் செலுத்தியும் வருகிறார். rachitha mahalakshmi சினிமாவில் கவனம் செலுத்தி வந்தாலும் அதைவிட சோசியல் மீடியாவில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். மேலும் தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட கன்னட படங்களில் நடித்து வரும் ரச்சிதா சீரியல்களில் அடக்க ஒடுக்கமாக நடித்து வந்த இவர் அடிக்கடி தன்னுடைய கவர்ச்சியான உடையில் இருக்கும் புகைப்படங்களை இன்ஸ்டாவில் பதிந்துதான் இந்த வாய்ப்பையும் பெற்றெடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. சமீபத்தில் பிக்பாஸ் பிரபலம் விக்ரமன் திருமணத்தில் கலந்து கொண்ட இவர் தற்போது சேலையில் ரசிகர்களை மயக்கும் வண்ணம் எடுத்த புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். இதை பார்த்த இளவட்டங்கள் அனைத்தும் இவருடைய அழகில் சொக்கி போய் தான் கிடக்கின்றன. அந்த அளவிற்கு தமிழ் சினிமா தவறவிட்ட ஒரு தரமான நாட்டுக்கட்டைன்னு ரசிகர்கள் இவரை பற்றி சொல்கிறாங்க. உண்மையிலேயே இவர் அந்தளவுக்கு ஒர்த்தாங்கிறத ரசிகர்களாகிய நீங்கள் தான் கமெண்ட்டில் பதிவு பண்ணி சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ சினிமாவில் அடிக்கடி இவங்க சான்ஸ் கேட்டதால் இவங்க தன்னுடைய சோஷியல் மீடியாவில் உடல் எடையை கொஞ்சம் மிகவும் குறைச்சும் இவங்க கொஞ்சம் போஸ்ட் போட்டுட்ருக்காங்க. இதை பார்க்கும்போது தமிழ் சினிமாவில் இவங்க அடுத்த ஹீரோயினாக நடிக்க சான்ஸ் கிடைக்குமான்னு தெரியல. பட் ஏதோ ஒரு கேரக்டர் ரோல் கிடைக்குங்கிறத மட்டும் கண்டிப்பாக நம்பலாம். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.